நீங்கள் ஒரு பிராண்டட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வாங்க விரும்பினால் உங்களுக்கான வரப்பிரசாதமாக ஓலா நிறுவனத்தின் புதிய கிக் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அமைந்துள்ளது. இது இந்திய இ ஸ்கூட்டர் சந்தையில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கியுள்ளது. இந்த ஸ்கூட்டர் முக்கியமாக பி டு பி டெலிவரி மற்றும் சவாரி பகிர்வு நோக்கங்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது குறைந்த விலையில் அற்புதமான அம்சங்களுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ஓலா கிக் பைக்கின் தொடக்க விலை முப்பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது இந்தியாவின் மலிவான எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களில் ஒன்றாக உள்ளது. மேலும் இந்த பைக் கிக் மற்றும் கிக் பிளஸ் என இரண்டு மாடல்களில் வெளியாகியுள்ளது. இவை வழக்கமான பெட்ரோல் ஸ்கூட்டர்களை விட தொன்னூற்று மூன்று புள்ளி நான்கு சதவீதத்திற்கும் அதிகமான பணத்தை மிச்சப்படுத்துவதாக ஓலா தெரிவித்துள்ளது. இதிலுள்ள ஒன்று புள்ளி ஐந்து கிலோ வாட் பேட்டரி மூலம் நூற்று பன்னிரண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கிறது. கிக் பிளஸ் மாடலில் இரண்டு பேட்டரிகள் உள்ளன. பேட்டரிகள் விரைவாக சார்ஜ் ஏறும் வசதி உள்ளது. பெட்ரோல் ஸ்கூட்டருடன் ஒப்பிடும்போது இது மாதத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வரை சேமிக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.